வணக்கம் அக்கா, நாங்க Sana subrice delivery இந்த வாரம். இன்றைக்கு உங்களுக்கு நாங்க என்னென்னு தெரிஞ்சுக்கலாமோ?
இன்றைக்கு என்னோட 21st.
21st பர்த்டேயா? ஓகே, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
என்னன்னா உங்களோட பர்த்டே முன்னிட்டு உங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி கொஞ்சம் கிஃப்ட் எல்லாம் தந்திருக்கணும். யாரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எங்களோட மாமா.
மாமாவா? எங்க இருக்கிறாரு?
இங்கதான்.
இங்க ஏண்டா? இல்ல, எங்களே பொருள்லேருந்து தான் வந்தது. கொஞ்சம் கிட்ட வாரீங்களா? கொஞ்சம் கிட்ட வந்தீங்களா? இல்ல, பொருள்ல சொந்தக்காரர் இருக்கணுமா உங்களுக்கு?
ஓ, கூட இருக்கு.
இருக்கணுமா? அப்ப பொருள்ல இருந்து வந்திருக்காதா?
இருக்கலாம்.
என்ன கேஷ் புக்கே ஒன்று இருக்கு, அது உங்களுக்கு இருக்கு.
அப்பா
யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்ப அம்மாட சைட்லயும் இருக்கிறோம், அப்பாட சைட்லயும் இருக்கிறோம்.
அது எங்களுக்கு அப்படி தரும்போது சொல்ல இல்லை, எங்களுக்கு அம்மா சைடு அப்பா சைடுன்னு சொல்லல. ஆனா ஒரு சொந்தக்காரர் தான் சொன்னேன். ஒரு சைடு தான். நீங்க யாருன்னு நினைக்கிறீங்க? யாரா இருக்கும்?
பொருளே இருந்தான்.
பொருள்ல இருந்தா
அப்பாட சைட்.
அப்பாட சைட்டா? இப்ப இங்க ஏன்டா யார்ட்ட சைட்டா இருக்கும்?
இங்க இருந்தா அம்மாட சைட்.
அம்மாட சைட்டா?
மாமா வேற.
சரி, உங்களுக்கு நான் குழு ஒன்று தரேன். நீங்க உங்களோட அம்மாட்ட சைட் தான். யாரா இருக்கும்?
மாமா தான்.
மாமாண்ட பேர் என்ன?
பாஸ்கர்.
பாஸ்கரனா? பாஸ்கரன் தெரியல எங்களுக்கு.
வேற யாரும்
இருக்காதா? சரி, ஃபர்ஸ்ட் கேக்கையும் இது இல்ல, இங்கேயும் இருக்கும் பொருள் இருக்கு.
பொருள்ல இருந்தா இல்ல, இங்கதான்.
நான் கன்ஃபியூஸ் பண்ணி தான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் கேக்க வாங்குங்க மிக்கிட்டே இருங்க.
சரி, okay, thank you.
அப்புறமா உங்களுக்கு சாக்லேட் ரொம்ப விருப்பமா வந்து கேள்விப்பட்டேன், உண்மையா? அவங்க தான் சாக்லேட் பாஸ்கெட் தர சொன்னாங்க. மிக்கி ஒன்று எடுக்கிறாராமா?
Okay, problem.
Mickey கொடுங்க.
Thank you.
சரி, ஓகே, இதை ஓபன் பண்ணி பாருங்க. மிக்கி நீங்க கொடுங்க. கொண்டு போறீங்களா? மிக்கி கொண்டு போறாரா? மிக்கி பிடிங்களே.
இப்படிங்க இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படுது.
அப்படி எடுங்க, அப்படி புள்ள எடுங்க, அப்படி எடுங்க, அப்படி எடுங்க, புள்ள எடுங்க, அப்படி.
நேரம்.
இதுல மொத்தமா 50,000 ரூபாய் இருக்கு. சரியா? அப்ப இவ்வளத்தையும் தந்து அவங்களுக்கு நீங்க யாருன்னு சொன்னா தான் அவங்களுக்கு thanks சொல்லலாம். அப்புறமா இன்னொரு பிரேமம் ஒன்று இருக்கு.
நீங்க பிரேமே மட்டும்தான். பிரேம்.
இதை நான் அடுத்து தரேன். ஓகே, இவங்க யாரு உங்களுக்கு? அத்தையா? இவங்கண்ட பேர் கீர்த்தனா. நீங்க சர்ப்ரைஸ் பண்ணீங்களா? இங்க முன்னுக்கு வாங்க.
நீங்க சர்ப்ரைஸ் பண்ணீங்களா? நீங்க பண்ணீங்களா? ஒத்துக்கொண்டுட்டீங்களா? அச்சோ, நான் நீங்க பண்ணலேன்னு இவ்வளவு என்ன சொல்லி கொண்டு நான். சரியா, உங்களோட பர்த்டே முன்னிட்டு உங்களோட அத்தை மாமா தான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி எங்களுக்கு இவ்வளவு கிஃப்டே எங்களுக்கு தந்திருக்கணும். நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க இந்த தருணத்துல?
Thank you for the love and blessing.
அவ்வளவு மட்டும் தான், வேற ஒண்ணுமே இல்ல.
நிறைய.
சரி, அப்புறமா நீங்க அவங்களுக்கு பர்சனலா நீங்க சொல்லுங்க, ஓகேவா? அந்த பிரேமே நான் தரம் பாருங்க. என்ன ஓபன் பண்ணுங்க. மிக்கி கிட்ட வாங்க மிக்கி.
போன்.
ஓகேவா? சர்ப்ரைஸ் பிடிச்சிருக்கா? அவங்க சொல்லாட்டி நாங்க இன்னும் உங்களை வச்சு நாங்கள் வதைச்சிருப்போம். அவங்க சொல்லிட்டாங்க. சோ நாங்க ஒண்ணுமே பண்ணிடாது. ஓகே சரியா, நாங்களும் Sana subrice deliveryல இருந்து திருப்பவும் இன்னும் முறை உங்களுக்கு பிறந்தநாள் விஷ் நாங்க சொல்றோம். ஓகேவா? ஒரு போட்டோ எடுப்போம் எல்லாரும்.